ஏய், எப்ப பார்த்தாலும் ஸ்டோரி எல்லாம் நிறைய போடுவேன். நான் நேத்து ஏதோ ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கேன், என்ன ஸ்டோரி எல்லாம் எதுவுமே போடவே இல்லை.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு எங்க தாத்தா சொல்லியிருக்காரு.
ஏய், என்னடா திடுதிப்புன்னு காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் மாதிரி பேசிட்டு இருக்க?
மாணிக் தாகூரா?
அவர் யாருன்னு தெரியுமா?
மாணிக் தாகூர் தெரியும், ஆனா எதுக்கு இந்த நேரத்துக்கு அதை சொல்றேன்னு தான் புரியல.
அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில வந்துட்டு மரியாதையா நடந்துக்கிறவங்க, மதிப்பு கொடுக்கறவங்களுக்கு அவங்களெல்லாம் வந்துட்டு முதல்வர் ஆக்கிடுவாங்களாம். ஆனா வந்துட்டு இந்த மாதிரி மரியாதையா நடக்காதவங்களை வந்துட்டு முன்னாள் முதல்வர் ஆக்கிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த இடத்துல யார மென்ஷன் பண்றாரு அவரு?
ஜென்ரலா பார்க்கும்போது டெல்லியோட ex chief minister arvindkejriwal தான் சொல்றாரு. ஆனா உள்ள ஆராய்ச்சிலாம் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை தான் சொல்றாருன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
சரி, ஓ, நீ இந்த ஸ்டாலின் டிஎம்கே இப்படிலாம் சொல்லும் போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. ஏன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட தலைவர் காதர் மொய்தீன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டிஎம்கே கட்சிக்காரங்க எங்களுக்கு வந்து 5 சீட் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நாங்க கேட்டாலும் தருவாங்க, கேட்கலனாலும் டிஎம்கே எங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திமுக வந்துட்டு என்ன குடுக்குறாங்களோ யாருக்கு தெரியும். இந்த மாதிரி தொகுதியை பிரிப்பாங்க தெரியுமா?
ஆமா,
அப்ப வந்து அவங்க இருப்பாங்க. அப்ப புரியல, இப்ப புரியுது, அப்படிதான் இருப்பாங்க.
ஆக்சுவலா உண்மையா பார்த்தா டிஎம்கே மேல வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
இதெல்லாம் ரொம்ப பழசு, புதுசா ஏதாச்சும் சொல்லு.
சொல்ற வரைக்கும் இது புதுசா பழசான்னு உனக்கே அப்ப தெரியும்.
சரி சரி.
என்னன்னா வந்து மக்களுக்கு வந்து டிஎம்கே கட்சி மேல வந்து நம்பிக்கை போயிடுச்சு. அதனால டிஎம்கே தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, இனிமே கட்சியை நான் ஒண்ணு சேர்க்கணும், மக்கள் எல்லாத்தையும் நான் வந்து என் கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இனிமே கட்சி ஆளுங்களை எல்லாம் கூப்பிட்டு இனிமே யாருமே ஃபாரினுக்கு போயிடாதீங்க, வெளிநாட்டுக்கு எலெக்ஷன் முடியிற வரைக்கும் யாருமே போக கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காரு.
கண்ணாடிய திருப்பினா எப்படிரா ஆட்டோ ஓடும், அந்த கதையால இருக்கு. சரி அதை விடு. நம்ம ஆஸ்கர் நாயகன் இப்போ நடிப்பரக்கன் பிக் பாஸ் எல்லாம் போயிருக்காரு திவாகர், அவரெல்லாம் மிஞ்சுறதுக்கு ஒரு வந்தாரே, ஞாபகம் இருக்கா? இந்த கரூர் இஷ்யூல அழுது நாடகம் போட்டாரே அன்பில் மகேஷ்.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
நான் ஏன் அப்படி அழுதேன் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு.
என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு?
என்னன்னா, உணர்ச்சி அதிகமாகி அறிவு கம்மியாயிடுச்சுன்னா அவங்களாம் வந்துட்டு விலங்கு, அதுதான் அனிமல்ஸ்க்கு சமமா. அதுவே வந்துட்டு உணர்ச்சிகள் கம்மியாகி அறிவு அதிகமாயிடுச்சுன்னா அவங்களாம் மரத்துக்கு சமம்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, உனக்கு ஏதாச்சும் புரியுதா?
இல்ல புரியல. சரி விடு, அது புரியாம இருக்கட்டும்.
புரியாது புரியாது, விட்டுரு விட்டுரு.
இப்போ ரீசெண்டா அந்த டெல்டா பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் ஹெக்டேக்கர்ல வந்து நெல் பயிர்கள் எல்லாம் வந்து நீர்ல தண்ணியில மூழ்கி சேதமடைஞ்சு இதெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆமா.
சோ இத வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் எடுத்துட்டு போறப்போ அங்க வாங்கவும் மாட்டாங்களாம். அப்படியே வாங்கினாலும் அது வந்து 40 ரூபாய்க்கு வந்து லஞ்சம் கேக்குறாங்களாம். இப்ப பாட்டிலுக்கு 10 ரூபாய், அந்த மாதிரி நெல் மூட்டைக்கு வந்து 40 ரூபாய் அப்படின்னு வந்து கேக்குறாங்களாம்.
இந்த லஞ்சம் பத்தி எல்லாம் பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது. இந்த மாதிரி கரப்ஷன் பண்றவங்க எல்லாம் பிஜேபில போய் ஜாயின் பண்ணிட்டா வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்த மாதிரி ரொம்ப கிளீன் ஆயிடுவாங்க, சுத்தமாயிடுவாங்கன்ட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து bjp சைட்ல இருந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க tamilisaisoundararajan. அந்த மாதிரி senthilbalaji நீங்க எதுக்குள்ள போட்டு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலா கரெக்டா தான் கேட்டிருக்காரு. சரி சரி அதை விடு. டிஎம்கே கட்சிக்காரங்களா நிறைய பேர் தாக்குறாங்க. ஓகே, அவங்க கூட்டணியில இருக்கிற ஒருத்தரே அவங்கள தாக்குனா எப்படி இருக்கும்?
நானும் தாக்குவாங்க
அதுவும் திருமாவளவன் அவர்கள் தாக்குனா எப்படி இருக்கும்? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஒரு டிஎம்கே கட்சியை விட்டு நாங்க போறோம்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை இந்த கட்சியை விட்டு நாங்க போயிட்டோம் அப்படின்னா டிஎம்கே வந்து ஜெயிக்காது, லைக் வந்து வேஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஒரு வேலை
ஏன்னா கூட இருக்கிற கட்சிகள்லாம் வேஸ்ட், நாங்க இருந்தாதான் வந்து டிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
நீ அவரை பத்தி பேசும்போதுதான், அதாவது திருமாவளவன் அவர்களை பத்தி பேசும்போதுதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்து, ரீசெண்டா ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அவர் கார் மேல வந்து அட்வொகேட் ஸ்கூட்டி மோதி அது பெரிய பிரச்சனை ஆச்சு. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இவர் சைட்ல இருந்து, அதாவது பார் கவுன்சில் எலெக்ஷன் வருதான், அதனால அவர் பண்ணி சின்ன இஷ்யூவை ஊதி ஊதி பெருசாக்கிட்டாங்களா அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
என்ன ஆளாளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. 2026 தேர்தல் வந்தாதான் தெரியும் உண்மையான ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு.
ஆமா, 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா ஆன்சர் தெரியும் என்னன்னு.
2026 தேர்தல்ல பாக்கலாம்.
எஸ்.